Nalathangal கதையை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்லதங்காள் கதை வந்து தமிழகத்தில் ஒரு செவிவழி செய்தி, செவிவழி கதை. ஆனால் ரொம்ப சோகமான கதை. கதையோட சுருக்கம் என்ன அப்படின்னா, தன்னுடைய வறுமையின் காரணமாக நல்லதங்காள் வந்து தன்னுடைய அண்ணன் வீட்டுக்கு போகிறாங்க. அண்ணனுடைய மனைவி, அதாவது நல்லதங்காளுடைய அண்ணி வந்து ரொம்ப மனசு நோகும்படியாக பேசுகிறதுனால நல்லதங்காள் அவங்க மற்றும் அவங்களுடைய ஏழு குழந்தைகளும் போகிறாங்க, வெளியில் போகிறாங்க. அப்போது குழந்தைகளுடைய பசியை தன்னால் தீர்க்க முடியாதோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் கிணத்துல விழுந்து செத்துருவாங்க. ஸோ இதை கேள்விப்பட்ட அண்ணனும் வருத்தத்திலே செத்துருவார். ஸோ இதுதான் அந்த கதையோட சுருக்கம். இந்த கதையை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக இப்போ பார்ப்போம். அர்ச்சனாபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சுற்றி தான் ராமலிங்க சேதுபதி, இந்திராணி அப்படிங்கிற ரெண்டு தம்பதியரும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு வந்து நல்ல தம்பி, நல்ல தங்காள் அப்படி ரெண்டு குழந்தைகள் பிறந்தாங்க. இவங்களுடைய தாய் தந்தை இளம் வயதில் இழந்து இழந்துட்டாங்க. இருந்தாலும் நல்ல தம்பி தன்னுடைய தங்கையை நல்லபடியாக வளர்த்தாரு. அது அதுக்கப்புறம் தற்போது இருக்கிற அந்த சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மானாமதுரையில் தான் அந்த ராஜவம்சத்தை சேர்ந்த காசிராஜா என்பவருக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தாங்க. நல்லதங்காளுக்கு ஏழு குழந்தை பிறந்துச்சு. இதில் வந்து நாலு ஆண் குழந்தைங்க, மூணு பெண் குழந்தைகள். மானாமதுரையில் வந்து பன்னெண்டு வருஷமாக மழையே பெய்யலை, ரொம்ப பஞ்சம் உண்டானுச்சு. அதனால் இவங்க குடும்பம் ரொம்ப வறுமை நிலைக்கு போணுச்சு. தன்னுடைய அண்ணன் கொடுத்த சீதன பொருள் எல்லாமே வந்து விற்று சாப்பாட்டுக்கு பார்த்தாங்க. கடைசி எல்லாமே போயும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ஆகிப்போச்சு. அப்போ அதனால் அண்ணன் வீட்டுக்கு போகிறாங்க. அண்ணன் வந்து பரம்பரை ஒரு அரண்மனையில் வாழ்கிற ஒரு நல்ல ஒரு நிலமை நில நிலமையில இருந்தார். போனாங்க. அண்ணன் அப்போ பார்த்து வேட்டைக்கு போயிருந்தார். ஸோ அண்ணன் வர வரைக்கும் அரண்மனை தங்கியிருக்கலாம் அப்படின்னு இருக்கும்போது அவங்க அண்ணி வராங்க. அண்ணி வந்து, நீ தான் வந்து வறுமையில் இருக்கிய, அப்புறம் எதுக்கு எங்களை வந்து உயிரை வாங்குற அப்படி இப்படின்னு மனசு ரொம்ப நோகும்படியாக பேசிடுறாங்க. இதை கேட்டுட்டு நல்லதங்காள் ரொம்ப வருத்தப்பட்டு வெளியில் போகிறாங்க. இப்படி எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ அந்த குழந்தைகள்லாம் அம்மா பசிக்குது ஏதாவது வாங்கி கொடுமா அப்படின்னு ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நல்லதங்காள் கையில் பணமும் இல்லை, எதுவுமே இல்லை. உடனே என்ன தன்னுடைய குழந்தைகளோட பசியை தன்னால் போக்க முடியாதோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் இருக்கும்போது தான் ஒரு கிணறு தெரியுது. அந்த கிணறுல ஏழு குழந்தைகளையும் போட்டு அவங்களும் இறந்துடுறாங்க. இதை கேள்விப்பட்ட அண்ணனும் ரொம்ப மனசு நொந்து அவரும் இறந்து போகிறாரு. இது வந்து ஒரு தங்கை அண்ணன் பாசம் வந்து ரொம்ப அழகாக இருக்குது இதில். ஸோ இதை கேள்வி தெரிஞ்சுக்கிட்ட சிவனும் பார்வதியும், சார் இவ்வளோ அண்ணன் தங்கை பாசமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு திருப்பியும் உயிர் பெற வரம் தராங்க. ஆனால் நல்ல தம்பி என்ன சொல்கிறாருன்னா, மனுஷங்க வந்து பிறந்தது இறக்கிறதுக்கு, இறந்த பிறகு பிறந்தால் எந்த சரித்திரமும் இருக்க வேண்டாம், நாங்கள் மனிதர்கள் தான், நாங்கள் ஒரு மட்டும் இறந்துட்டோம், நாங்கள் இறந்தது இறந்ததாக இருக்கட்டும், ஆனால் எங்களுக்கு நல்லபடியாக அருள் புரிந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
சிவனும் அவரே வந்து அருள் புரிஞ்சார் அப்படிங்கிற ஒரு கதை இருக்குது. இதனாலேயே நல்லதங்காள் வந்து அந்த அந்த ஊர்லலாம் தெய்வமாகிவிட்டார். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே அந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது. அதோட அடிவாரத்தில் வத்திராய்ப்பு அப்படிங்கிறது பஸ்ஸு கூட போகுது. ஸோ அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. நம்மளுடைய தமிழகம் tamil சார்ந்த கதைகளை நம்ம தேடி கண்டுபிடிச்சி அந்தந்த இடங்களுக்கு போவோம். எனக்கு இந்த மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் தான். அவர் அவர் அவருடைய காலில் விழுந்து நான் வந்து ரொம்ப ரொம்ப வணங்கி கிடந்தேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு அறிவு ஊற்றுக்கண்ணே திறந்ததே அவருடைய எழுத்துக்களும் அவருடைய சொற்களும் தான். ஸோ எல்லாருமே நம்மளுடைய tamil சமூகம் சார்ந்த அத்தனை கதைகளும் மீட்டெடுப்போம். Tamil உடைய வரலாறை நம்ம போற்றி மகிழ்வோம். நன்றி.